Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் தரும் வரங்களை பெற்றுக்கொள்ள சந்தோஷமாக இரு தங்கமே. உனக்கு நல்ல செய்தி வரப்போகுது. ஆம் செல்லமே, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. 14-4-24க்குள்நடந்துவிடும். இதை முழுவதுமாக கேள், புரியும். ஆனந்த கண்ணீர் விடப் போகிறாய். என் செல்வமே, என் அப்பா என்ன செய்தாலும் என்னுடைய நன்மைக்காகவே செய்கின்றார். அவர் செய்யும் ஒவ்வொரு செயலும் என்னை நல்வழிப்படுத்தத்தான் என்று என்னையே முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் உனக்கு கெட்டது நடக்க அப்படியே விட்டு விடுவேனா? அப்படியே விட்டு விடுவேனா என்ன? கெட்டது நடப்பது போலவும் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொள்வது போலவும் கஷ்டங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் நிரம்பி உள்ளது என்று உனக்கு தோன்றுகிறது. அப்படி உனக்கு தோன்றினாலும் இறுதி நொடியிலாவது எனது கரங்களை கொடுத்து நான் காப்பாற்றி விடுவேன் தங்கமே. சொல்ல முடியாத வேதனையில் நீ இப்போது தவித்து கொண்டிருக்கிறாய், அப்படித்தானே? ஆனால் இதுவும் கடந்து போகும். உன்னுடைய வேதனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சி காணும் நாள் 14-4-24 இருக்கப் போகிறது. இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட மற்றவங்களோட துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை மட்டும் நீ நினைச்சிக்கோ. ஆறுதலான வார்த்தை கூட அடிபட்ட மனதை திறந்து வைத்து விடுமே. என் செல்வமே, உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக சொல்லிக்கொண்டே சென்று கொண்டிரு. நம்பிக்கையுடன் நீ செல்லணும். அப்போதான் உன் வாழ்வில் வெற்றியும் அமைதியும் ஏற்படும். நேர்மையாக நல்ல எண்ணத்துடன் சிந்தனை செய். நான் எதிர்பார்க்கும் எந்த நன்மையும் நடக்கவில்லை, கெடுதலே நடக்கிறதே என்று புலம்பாதே. சில விஷயங்களை நீ எதிர்பார்த்து நடக்காமல் போனால் உனக்கு தீமைதான் என்று நீயே முடிவு செய்து விடாதே. வாழ்க்கையில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருப்பது இயற்கைதான். ஆனால் உன் வாழ்வில் எது ஏற்றம் எது இரக்கம் என்று முடிவு செய்வதை விட காலம் அதனை முடிவு செய்யும் போது ஏன் இப்படி நடந்தது என உனக்கு புரியும். கவலைப்படாமல் உன் கடமைகளை மட்டும் செய். அன்பான, நிறைவான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை என் ஆசீர்வாதங்களுடன் நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாமே ஏற்றம்தான். இது என் சத்திய வாக்கு. உன் மனம் தெளிவானால் உன் வாழ்க்கை தெளிவாகும். அதை விட்டுட்டு தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதே. முதலில் அதை மாற்றிக்கொள். மாற்றான் விஷயத்தில் தலையிடக்கூடாது. என் பிள்ளையான நீ மாற்றான் விஷயத்தில் தலையிடக்கூடாது.
தேவையில்லாமல் எதற்கும் நீயாக முன்வரக்கூடாது. அவரவர் விதிப்படிதான் நடக்கும். மீறினால் நீ நிச்சயமாக வருத்தப்படுவாய். உன் வாழ்க்கையை சீர்படுத்தி கர்ம பலன்களை விலக்கி கடன் தொல்லை, உடல் மற்றும் மனம் சம்பந்தப்பட்ட வியாதிகளை விலக்கி உன்னை பெரும் செல்வந்தனாக அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். சற்று பொறுத்திரு. 14/4/24க்குள் அனைத்தும் நிறைவேறிவிடும். அதற்கான நேரம் தொலைவில் இல்லாமல் அருகில் வந்துவிட்டதே. எனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் புலம்பக்கூடாது. உன்னை கண்போல் நான் காக்கப் போகிறேன். மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறப்போகுது. எந்த திசை நோக்கினாலும் உனக்கான கதவுகள் மூடப்பட்டிருப்பதை போல நீ உணர்கிறாயா? சாயப்பா, உங்களை வணங்கியும் உங்களை சரணடைந்தும் பிரச்சனைகள் இன்னும் குறையவில்லை, தேவைகள் இன்னும் பூர்த்தியாகவில்லை. இன்றைய தினத்தை விட வரும் நாட்கள் இன்னும் கடினமாகவே சென்று கொண்டிருக்கிறதே. ஏன் சாயப்பா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி இந்த நிலை என உன் மனதிற்குள்ளேயே பல கேள்விகளை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் செல்வமே, உன் மனதில் நீ கொண்டுள்ள கேள்விகளுக்கான விடைகளை அனுபவங்கள் பெற்றுத்தரும். அப்பா, உன்னை வணங்கிய நாள் முதல் சோதனைகள் மேல் சோதனைகள் வருகிறது. என்னால் தாங்க முடியவில்லை, என்னால் சமாளிக்க முடியவில்லை என்று என்னிடமே மன்றாடுகிறாய். உன் வலிகளும் வேதனைகளும் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. உனக்கு வரவேண்டியது அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். நான் தரும் வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இதோ உனக்கான நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. இவ்வளவு நாள் நீ அனுபவித்த சோதனைகளுக்கு பலனாக உன் மனம் மகிழ உள்ளது. உன்னை வணங்கியது போதும், என் பிரச்சனைகள் தீரவில்லை என்று என் மீதான உன் வெறுப்பு விருப்பமான நேரமாக மாறிவிட்டது. நல்ல நேரம் வந்துவிட்டது. வாய்ப்பை பயன்படுத்திக்கோ தக்க முறையில். நல்ல செய்தி வந்துவிட்டது தங்கமே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ. என் வார்த்தைகளை முழுமையாகவும் கவனம் சிதறாமலும் கேளு. உன் மனதிற்குள் இருக்கும் பல வேதனைகளால் அப்பாவின் முன் நிறைய வேண்டுதல்கள் வைத்து காத்திருக்கிறாயே. உன் மீதான என் கவனம் எப்போதும் வேறு திசை நோக்கி திரும்பாது. உன் சாயப்பாவை வணங்கிவிட்டாய், முழு நம்பிக்கையும் வைத்து விட்டாய். பல நாட்களாக பல வருடங்களாக பிரார்த்தனை இப்போது பலிக்கப் போகுது, இந்தா பலிக்கப் போகுது என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போய்விட்டாய். இப்போது பலிக்கும், இப்போது பலித்துவிடும், இந்தா பலிக்கப் போகுது என்று எண்ணி எண்ணி சோர்ந்து போய்விட்டாய். உன் பிரார்த்தனைகள் பலிக்க வேண்டுமானால் அப்பாவின் இந்த சொற்களை கவனமாக பின்பற்று. உன் ஆழ் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும் எண்ணங்கள் நடந்துவிடும், அனைத்தும் மாறிவிடும், நல்லதே நடக்கும். நம் அப்பா நம் வாழ்வில் நுழைந்து விட்டால் ஏதோ ஒரு மாற்றம் அவரை வணங்கிய பின் நடக்க ஆரம்பித்து விட்டது என்று நீ நினைக்கணும் தங்கமே.
உன்னுடன் உன் குருவாக உன்னுடன் நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நிச்சயம் உன் வாழ்வில் நல்ல மாற்றம் கிடைக்கும் என்று மட்டும் நம்பு. உன் அப்பாவின் பாதம் முன் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் தாறுமாறாக எதிர்பாராத அளவில் தலைகீழாக நடக்கப் போகுது. பொறுத்திருந்து பார். வரும் ஞாயிற்றுக்கிழமைக்காக காத்திரு, பொறுத்திரு. உன் பிரார்த்தனைகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது, நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. அதனால் உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது தங்கமே. என் செல்வமே, வாழ்க்கையில் துயரங்களை தாங்கிக் கொண்டுதானே உயரங்களை எட்டி பிடிக்க முடியும். எல்லையற்ற வானமே எனது எல்லை என்று வாழ்க்கை கூட்டை கட்ட வேண்டும் தங்கமே. ஏன்னா வாழ்க்கை ஒரு விசித்திரமான பரீட்சை. அடுத்தவரை பார்த்து காப்பி அடிப்பதால் தானே பலர் தோல்வி அடைகிறார்கள். காரணம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி கேள்வித்தாள். என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? மலர்கள் வீசுகின்ற மனத்தை பொறுத்துத்தானே மதிப்பு இருக்குது. அதுபோல் மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துத்தான் வாழ்க்கை இருக்கிறது. நீ பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துத்தான் உன் வாழ்க்கை அமையும் தங்கமே. எனவே நல்லதையே சிந்தித்துவிடு, நல்லவர்களையே சந்தித்துவிடு, மேலோங்கிய சிந்தனைகள் உன் சிந்தைக்குள் செலுத்திவிடு. வாழ்க்கை வளப்பட்டுவிடும், வானம் வசப்பட்டுவிடும். அப்போதுதான் உன் வாழ்க்கை பயணம் சிறப்பாக அமையும், வெற்றியும் நிச்சயமாக இருக்கும் தங்கமே. என் செல்வமே, உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகுது. அந்த நாளுக்காக காத்திரு தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.